Welcome back to my channel நண்பா. நம்ம இன்னைக்கு ஜாப்பனீஸ் சீரீஸான Tower of God season 2 episode number 4 பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஹீரோவை அடி வாங்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்க என்னுடைய பேரண்ட்ஸாக ஃபாகை சேர்ந்தவங்க தான் சாவடிச்சாங்க. அதனால உன்னை சாவடிச்சு நான் ரிவெஞ்ச் எடுக்க போகிறேன். எதுக்காகடா நீ ஃபாகில் போய் சேர்ந்தன்னு டெஸ்ட்டு நடத்துகிறவன் கேட்டுக்கிட்டு இருக்கவும், ஏன்னா மேலே இருக்கிற ஒரு சில பேரை நான் பார்க்க விரும்புகிறேன், ரிவெஞ்சுக்காகவா? அவங்கள பார்க்குற வரைக்கும் என்னால் எதுவும் தெளிவாக சொல்ல முடியாது. அடச்சே, என்ன இப்படி உட்கார வச்சுட்டு போயிட்டானே. ஆனால் அவன் மற்ற யாரையும் சாவடிக்கவே இல்லை அப்படின்னா அவன் நான் நினைச்சதை விட கொஞ்சம் நல்லவனா தான் இருப்பான் போல தெரியுது அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்க பெல் அடிக்கிற சவுண்டு கேட்டு யார் அங்கன்னு கேட்கவும், என்னுடைய பேரு டின்னு, நான் பிரின்ஸ் சொல்லி இங்க வந்திருக்கேன் அப்படின்னு அவன் ஏற்கனவே ஒரு ரூமை கைப்பற்றிட்டானா. என்னவா இருந்தா என்ன, நம்மளுக்கு ஹெல்ப் கிடைச்சா சரி, வாங்கிட்டு இருக்கிற கனெக்டரை என்கிட்ட கொடுத்துட்றான்னு சொல்லிட்டு கதவை திறக்கவும், நீ 10 ஃபேமிலியா சேர்ந்த பொண்ணு தானே, ஹாஸ்டேஜா இருக்கிறதுக்கு நீ கரெக்டா இருப்பேன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே பார்த்தா அவனும் செத்து போயிட்டான்னு நினைச்சு விசபிள் மோட ஆன் பண்ணவும் அவன் டக்குன்னு எழுந்து அவனை அடிச்சு தள்ள, டேய் இன்னும் நீ உயிரோட தான் இருக்கியா? நான் செத்து போயிட்டு இருந்தா நீ இதில் ஃபெயில் ஆயிட்டு இருப்ப. அப்படின்னா நீயும் அந்த கிம் லூக்கரும் என்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கீங்களா? இது எல்லாமே அவனுடைய பிளான் தான்டா. என்ன அப்படியே அவனும் ஏதோ ஒரு ரூம்ல வந்து கதவு தட்டிக்கிட்டு இருக்கமும் அப்படியே ஜாம் வாங்கினானோ பாலை தூக்கி உள்ளார போட்டு அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டு, அட்டே என்னுடைய பிளான் உண்மையில ரொம்ப அற்புதமா போய்கிட்டு இருக்கு, நான் இந்த இடத்துல ரெண்டு பேரை பிடிச்சிட்டேன். பார்த்தா அவங்களும் அப்படியே அங்கிருந்து காணாம போயிடுறாங்க. சரி அங்க எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு, நான் என்னுடைய வேலையை முடிச்சிட்டேன், அது நம்மளுடைய 5வது ரூமு. ஏ நீயா என்னுடைய ரூமை நீ பாதுகாப்பா தானே பாத்துக்கிட்டு இருக்க? ஹலோ சார், நான் தான் அழகான சின்ன நீயா. டேய் என்னுடைய ரூம்ல நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன நீயா தான் உள்ளார வர்றதுக்கு அனுமதி கொடுத்தான். டேய் என்ன கடுப்பேத்திக்கிட்டு இருக்காதடா, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான்டா, நீயா கரெக்டு தானே? நீயா நீ அங்கதான் இருக்கியா? வாங்கினான். நீயா நீ நல்லா இருக்கியா? என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட போய் சொல்லிட்டேன். நீ எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க நீயா? டேய் நான் சொல்றது உனக்கு கேக்குதா இல்லையா? எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு தகுதியானவன் இல்லதான், ஆனா நான் அவங்கள பாதுகாக்கணும். நான் ஃபர்ஸ்ட் டைமா 20வது ஃப்ளோருக்கு வந்தப்ப நான் ரொம்ப வீக்கான ஆளுன்றத தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம நான் யாருக்கும் பயன்பட மாட்டேன்ற விஷயத்தையும் நான் புரிஞ்சுக்கினேன். ஆனா ஒரு வயசான பாட்டி வந்து என்னை அவங்க கூட கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா அவங்க வந்து ஒரு நாள் பாட்டியை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால நான் பாட்டிக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சேன். அதுக்கு மற்ற ரெகுலருங்களை ஃபெயில் பண்ணிட்டா பாட்டியை அவங்க விட்டுறதா சொன்னாங்க. ஆனா உன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு இந்த டவர்ல கிளைம் பண்ற ஆசையே இல்லை. ஆனா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் திருப்பி இந்த டவரை கிளைம் பண்ணணுன்ற ஒரு எண்ணமே எனக்கு உள்ளார வந்துச்சு. ஆனா என்னால் அதை பண்ண முடியாது, ஏன்னா அந்த பாட்டியை என்னால் தனியா விட்டுட்டு வர முடியாது. கடைசியா என்ன நம்புற ஒரு ஆளை நான் சந்திச்சேன். ஆனா நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க.
நீயா
என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க. என்னால தான் இதுக்கப்புறம் உங்களால இந்த டவர்ல கிளைம் பண்ண முடியாது.
நீயா உனக்கு முக்கியமான ஒருத்தங்களை பாதுகாக்கிறதுக்கு தானே நீ இந்த மாதிரி பண்ண. உண்மையிலே நீ ஒரு ஹீரோ தான்டா.
ஆனா நம்மளுடைய ரூம் அவங்க கைப்பற்றிட்டாங்களே. அட நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்ல, அந்த பிரின்ஸோடைய ரூமையும் நாங்க கைப்பற்றிட்டோம்டா. என்னடா நீ சொல்லிக்கிட்டு இருக்க?
அவனை போட்டு தள்ளிட்டா அதுக்கப்புறம் நான் தான் பாஸ். அது மட்டும் இல்லாம அப்ப நான் எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
がボスになる つも
என்னுடைய ரிமோட்டை திருப்பி என்கிட்டே குடுடா. நான் எதிர்பார்த்ததை விட உன்னை முன்னாடியே சாவடிக்கணும் போல இருக்கே.
டே லுக்கியர் வேணாண்டா, நிறுத்துறா.
பார்த்தா அவனும் அப்படியே நீயாவை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்க, நிறுத்துறா வேணாண்டா, நான் உன்னை கெஞ்சி கேட்கறேன், தயவு செஞ்சு நிறுத்துறா. கடைசியா அவன் செத்து போயிட்டான். பார்த்தா நீயாவை சுத்தி ஒரே ரத்தமா வந்துகிட்டு இருக்கு. நான் உன்னை சாவடிக்காம விட மாட்டேன்டா, நீ என்ன சாவடிக்க போறியா? எங்க கிட்ட ஆல்ரெடி 7 டீம்மேட்டுங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரசிடென்ட்டோடைய பையன் ரூமும் இதுக்கப்புறம் எங்களுக்கு தான் சொந்தம். ஏவும் இப்ப எங்களுடைய குரூப்ல சேர்ந்துட்டா உங்களுடைய கதை இதோட முடியுதுடா. இது இன்னும் முடியலடா, நான் உங்களை சும்மா விட மாட்டேன்டா. ஏய் எங்கடா போற? நம்ம இப்ப என்ன பண்ணலாம்? அவன் ஆல்ரெடி கடுப்பா போய்கிட்டு இருக்கான், என்ன நடக்க போகுதுன்னு ஒன்னும் தெரியல. நான் போயிட்டு அந்த பையனை ரெஸ்கியூ பண்ணிக்கிட்டு பிரின்ஸ் அப்புறம் வாங்கினானையும் கூட்டிக்கிட்டு வரேன். ஆனா இந்த போட்டியில இன்னொரு பெரிய டெவில் இருக்கான், அதனால இந்த போட்டி அதுக்குள்ளார முடியல. அப்படியே டெஸ்ட் நடத்துறவரோ, இது தாண்டா உனக்கான லாஸ்ட் சான்ஸ், இதுல நீ தோத்துட்டேன்னா உன்னுடைய டெஸ்ட்லயும் தோத்த மாதிரி தான், தேர்ட் ரவுண்ட் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்க டக்குன்னு அதுல இருந்து வெளியில வரவும் ஹீரோ அவனுடைய பவரை யூஸ் பண்ண டெஸ்ட் வைக்கிறவன் அவனுடைய பவரை யூஸ் பண்ணி ஹீரோவை அடிக்க வர, ஹீரோவோ அவனுடைய பவரை யூஸ் பண்ணி அவனே அடிக்க போயிடறான். என்ன இவன் என்னுடைய சக்தியை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானா? ஆனா இவனாலலாம் என்ன தோக்கடிக்க முடியாது. என்ன கட்டரா, இதை எப்படி இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான்? இருந்தாலும் இவனால என்ன தோக்கடிக்க முடியாது. என்னடா என்னால ஃபாக கூட ஃப்ரீஸ் பண்ண முடியுன்றத நீ மறந்து போயிட்ட போல தெரியுது. இந்த கேம் இதோட முடியுதுடான்னு சொல்லிட்டு அவர் அதை எடுக்க வரவும் அங்கே நில்லுங்கடான்னு சொல்லிட்டு ஸ்மோக் பாம்பை தூக்கி போட்டு அந்த இடம் ஃபுல்லா ஒரே புகை மூட்டமாக்கி அப்படியே அந்த கனெக்டரோ வாங்கினான்னு எடுத்துக்கிறான். வயோலி, எனக்கு உன்னுடைய உதவி வேணும். நீ ஒரு சூப்பர் ஈவல் காயின்றது எனக்கு நல்லாவே தெரியும். வெளியில இருக்கிற மற்ற ஈவல் காய்ஸ் எல்லாத்தையும் நீ தோக்கடிக்க எனக்கு ஹெல்ப் பண்ணனா நான் திருப்பி இதை வாங்கிட்டே கொடுத்துட்றேன்டா. டே வாங்கினா நான் அந்த கனெக்டர் அவன்கிட்ட கொடுத்தனா அவன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிருவான்டா, அதை திருப்பி என்கிட்ட கொடுத்துட்றா. இல்ல அவன் நீயாவ சாவடிச்சிட்டான். என்ன ஃபர்ஸ்ட் டைமா நான் அந்த ஃப்ளோருக்கு வந்தப்ப ஸ்வீட் அப்புறம் மற்ற எல்லாத்தையும் ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்காக எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் இருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லாம் அந்த காலியாக இருக்கிற பிளேட்டை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு ரொம்ப சோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப தனிமையாக இருக்கிற மாதிரி எனக்குள்ளார ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் திருப்பி என் கூட ஸ்வீட் அப்புறம் மற்ற எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறதுக்கு ஒருத்தங்க கிடைச்சாங்க. ஆனால் அட்மினிஸ்டர் இந்த டவர் என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரியே இது டீவில் கூட வேலை செய்கிற விஷயமா இருந்தாலும் எனக்கு அதை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை. வா வயோலி, நம்ம கிளம்பலாம். அப்படியே நம்ம பிரின்ஸோ நீ இப்போ பண்ண காரியத்துக்கு எல்லாத்துக்கும் நீ பதில் சொல்லி ஆகணும்டான்னு சொல்லிட்டு இருக்க. சார் என்ன நீங்கள் இன்னும் உயிரோட தான் இருக்கீங்களா?
டே துரோகி லுர்கியர்,
எதுக்காகடா நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? அவ்வளோ பெரிய காரணம்லாம் ஒன்றும் இல்லை. உங்க அப்பா அனுப்புனா இந்த பவர்ஃபுல்லான ஒரு ஆளு, அப்புறம் 10 ஃபேமிலியை சேர்ந்த இந்த அழகான பொண்ணு, இது எல்லாமே உங்களுக்கு சொந்தமானது இல்லை. இதுக்கப்புறம் எல்லாமே எனக்கு தான். டாப் டெவில், நீ இப்போ அவனை சாவடிச்சிட்றா. பார்த்தா மட்சு திடீர்னு அந்த இடத்துல வந்து அவனை அடிச்சு கடாசமும் அவனை விடாத எரிச்சிருன்னு சொல்லவும் டக்குன்னு அவளுடைய நெருப்பை எல்லாத்தையும் அனுப்பிக்கிட்டே இருக்கவும், அப்படின்னா நான் உங்களை சாவடிக்காம விட மாட்டேன், தயவு செஞ்சு நிறுத்து மிஸ் யோன், உன்னுடைய பாடி மேல எனக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்டும் இல்லை, வயோலி ஒன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே ஹீரோ அவளுடைய வாய்க்குள்ளார இருந்து அவனை இழுத்து போட்டுட்டு ஒரே அடியிலே காலி பண்ணிடுறான். என்ன இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? ராப் டெவில் சீக்கிரம் அந்த ரூமை கேப்சர் பண்றா. நான் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் நீ பதில் சொல்லி ஆகணும்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ரிமோட்டை எடுத்து அழுத்திடுறான். நான் இவனை பாத்துக்கிறேன், நீ அவனை பாத்துக்கோ, நீ என்னடா என்ன தோக்கடிக்க முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? முட்டாள், உண்மையான டெவிலையே நீ இப்பதான்டா பார்க்க போற அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய லெஃப்ட் ஹேண்டில் டெவில் பவரை வர வச்சுக்கிட்டு இருக்கமும் டீன் சீக்கிரமா டோரை க்ளோஸ் பண்றா. அப்படியே வாங்க வந்து அவனை அடிச்சு தள்ளிட்டு, நான் தான் சொன்னேன்ல உன்னை சாவடிக்காம விட மாட்டேன்டான்னு, ப்ளீஸ் டெவில் என்ன விட்டுடு அப்படின்னு ராப் டெவில் சொல்லிக்கிட்டு இருக்க பார்த்தா அவன் ஆளே காலி ஆயிட்டு இருக்கான். உன்னுடைய ரிமோட்டை கொடுக்குறியா? இந்தாங்க சார் வச்சுக்கோங்க நீங்களே. இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்க பார்த்தா நம்ம ஹீரோவும் அந்த இடத்துக்கு வரவும் நான் இங்கிருந்து கிளம்புறேன் லூக்கியர்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பி போயிடறான். அப்படின்னா உன் கூட வயலையும் கூட்டிக்கிட்டு வந்திருக்கியா? அப்படின்னா ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா ஒன்னா சாவலான்னு வந்திருக்கீங்களாடா முட்டாளுங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடிக்க வரவும் நம்மளுடைய வாங்க போயிட்டு அவனுடைய கையில அடிச்சு எலும்பை உடைச்சிடறான். உன்னுடைய வாட்டர் பாட்டில் ஷீஷிவை யூஸ் பண்ணி எங்களை அடிச்சிட முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியாடா? உனக்கு டிவைன் பனிஷ்மெண்ட் கண்டிப்பா கொடுத்து தீருவோம்டா. இது ஒன்னும் எனக்கான ரிவெஞ்ச் இல்ல, உன்னால கஷ்டப்பட்ட எல்லாருக்கும் அப்புறம் நீயாவுக்காகவும் தான்டா. அப்படியே அவன் சிரிக்கவும் என்னடா உனக்கு சிரிப்பா வருதா? இன்னும் உங்களுக்கு புரியல, போட்டின்னு ஒண்ணு நடத்திக்கிட்டு நம்மளுக்குள்ளார சண்டையை கிளப்பி விட்டுட்டு ஒருத்தங்களை ஒருத்தங்களை மாத்தி சாவடிக்க வைக்கிறானுங்க, அவ்வளோதான்டா. இதுல வாயை முடிக்கிட்டு சும்மா இருடா, என்னை பத்தி உனக்கு எதுவுமே தெரியாது. அந்த முட்டாள் பிரசிடென்ட் எதுக்கு எடுத்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருப்பான். நான் இந்த டவர்ல ஏறத்துக்காக பிரசிடென்ட் கிட்ட இருந்ததான் பணத்தை கடனா வாங்கிக்கிட்டு வந்தேன். ஆனா நான் வரப்ப எல்லாம் தோத்து தாண்டா போய்கிட்டு இருந்தேன். அதனால அவன் கொடுக்குற வேலையை செஞ்சுக்கிட்டு அவன்கிட்டே இருந்த ஒரு நாள் என்னை கூப்பிட்டு அவனுடைய பையன் டவர்ல கிளைம் பண்ண போறானா, அதுக்கு என்னை ஹெல்ப் பண்ண சொல்லி சொன்னான். அதனால இந்த உலகத்திலே எனக்கு ரொம்ப ப்ரீஷியஸான திங்குனா அது அவனுடைய பையன் தான்டா. இந்த டவர்ல ஏறப்ப பல பேர் செத்து தான் போவாங்க. ஒரு சின்ன பையன் செத்து பண்ணதுக்கெல்லாம் என்னடா பெரிய விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்க? இதை யாருமே கண்டுக்காம எல்லாரும் டவர்ல கிளைம் பண்றத பத்தி தான் யோசிப்பாங்க. வாயை மூடுடா, வெறும் டவர்ல கிளைம் பண்றதுக்காக தான் வந்திருக்காங்களா? நீ நீயாவை சாவடிச்சுட்டு இதெல்லாம் ஒரு காரணம்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கியா? நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா. நீ நீயாவை சாவடிச்சதுக்கு கண்டிப்பா நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன், உன்னை நான் உயிரோடவே விட மாட்டேன்டா. ஆனா நானும் உன்னை சாவடிச்சிட்டேன்னா உனக்கும் எனக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. அதனால நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன். என்ன நீ என்ன மன்னிச்சு விடுறியா? ஒழுங்கு மரியாதையா என்ன சாவடிச்சர்றா, நீ என்ன மன்னிச்சு விடுறன்னு சொல்லிட்டு இருக்கியா? நான் இந்த டவரோடைய கிங் ஆகி நான் நீயா மாதிரி மத்தவங்கள செத்து போக விட மாட்டேன்டா, மத்தவங்க எல்லாரையும் நான் காப்பாத்துவேன்டா. இதுக்கப்புறமாச்சு நீயா உனக்கு கொடுத்த டைமை யூஸ் பண்ணி ஒரு டீசென்டான ஆளா வாயப்பாரு. Thanks வயோலி, எல்லாத்தையும் இதுக்கப்புறம் நீயே முடிச்சு வச்சிரு. பார்த்தா அப்படியே அந்த டெஸ்ட் முடிஞ்சிருச்சு.
இந்த டெஸ்ட்ல யார் எல்லாம் பாஸ் பண்ணி இருக்கீங்கன்னா ஜூ வயோலி கிரேஸ் ஜா வாங்னான் மேசெங் கோசெங் காங் ஹரியாங் ஏர்கப்டர் பிரின்ஸ் அப்புறம் இயான் ஈவா மொத்தமா 8 பேர் இந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணியிருக்கீங்க. பாஸ் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்லாம் நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, இங்க நடந்த தப்புக்கு எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், அதனால டெஸ்ட் அட்மினிஸ்டர் பதவியை நான் ரிசைன் பண்றேன். சரி நீ ரிவெஞ்ச் எடுக்க போறேன்னு சொன்னியே, அதுலயாச்சும் நீ வின் பண்ணியாடா? அது மட்டும் இல்லாம அந்த பையனும் ஓரளவுக்கு சுய நினைவுக்கு திரும்பிட்டான். அவனும் ஓரளவுக்கு நல்லா தான்டா இருக்கான். இந்த போட்டியும் ஒரு வழியா நல்லபடியா முடிஞ்சிருச்சு. டெஸ்ட் அட்மினிஸ்டர் நீங்களே போயிட்டு இந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணவங்க எல்லாரையும் அடுத்த அப்ஸ்டருக்கு சென்ட் பண்ணி வைங்க. ஆனா டெஸ்ட் டைரக்டர் பாகு மேல இருக்கிற கோவத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு இதுக்கப்புறம் புதுசா உங்களுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சனா எனக்கு ஃப்ரைடே சிக்கனை வாங்கிக்கிட்டு வாடா, வித் சாஸோட வா, நீ கிளம்புடான்னு சொல்லிட்டு சப் மினிஷன் ஃபிஷ் நான் தான் அகுசுகஸ் பாகான உங்களுடைய விஷ் படி ஜாப் வாங்கினான்னு இந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணிட்டான். நீங்க எல்லாரும் இந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணிட்டீங்க, அதனால உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கற விதமா உங்களுக்கு நான் லஞ்சு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்து அப்படியே ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு எல்லாரும் இது ரொம்ப அற்புதமா இருந்துச்சு இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, நம்மளும் தனியா வந்து வானத்தை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கமோ நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துட்டு
நீ எதுக்காகடா அவனை மன்னிச்சு விட்ட?
ஏன்னா அவனை மன்னிக்கணும்னு எனக்கு தோணிச்சு, அதனால தான் நான் அவனை மன்னிச்சு விட்டேன். ஆனா லுர்கேருக்கும் எனக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை இந்த டவலை கிளைம் பண்றதுக்காக நான் போய் கூட சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவன் சாவடிச்சதை விட அதிக பேரை சாவடிக்க வேண்டிய அவசியம் கூட வரலாம். அந்த விஷயத்தை பத்திலாம் அப்புறமா தான் யோசிச்சு பார்க்கணும். சரி நீ எதுக்காகடா இந்த டவலை கிளைம் பண்ண விரும்புறேன்னு ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கமோ எனக்கு உண்மையிலேயே என்ன சொல்றதுன்னு தெரியல.
நம்ம இந்த டவரோடைய டாப் அடையணுன்றதுக்காக மற்றவங்களுடைய வையை மறைச்சிக்கிட்டு இந்த இடத்துல எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி நான் மாற்றணும்னு விரும்புகிறேன்.
மேலே போய்கிட்டு இருக்கணும். ஆனா அது மட்டும் இல்லாம அந்த பெரிய வானத்தையும் நான் பார்க்கணும்னு விரும்புகிறேன். வயோலி நீ அடுத்த ஃப்ளோர்ல எங்களுக்கு கம்பெனி கொடுத்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவ, எங்க கூட இருப்பேன்னு நான் உன்னை நம்புறேன்டா. ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். பார்த்தா அப்படியோ எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவோ வெளியில நின்றுக்கிட்டு எதை பத்தியோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படியே சீனை கட் பண்ணா கண் ஆக்னரோ ஆக்ரஸா காட்டுறாங்க. இதோட இந்த எபிசோட வேற லெவலில் முடிக்கிறாங்க. மறக்காம வீடியோக்கு லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்து வைங்க. அப்பதான் இதுக்கப்புறம் போகிற வீடியோ எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காம இந்த மாதிரி அனிம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். See you guys.